வணக்கங்க, Mahalingam Real estate. நான் உங்கள் மகாலிங்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தண்ணி சௌகரியத்தோட ஒரு மூன்றரை ஏக்கரை தோப்புங்க. பாருங்க தானே, நல்ல ஒரு கட் ரோடு பேசலிங்க. பாரு தானே, நல்ல இள வயசு மரங்க. இல்லை ரெண்டு போர் இருக்குதுங்க. பத்தாவதுக்கு இந்த தொட்டிங்க, தீராத தண்ணிங்க. பாருங்க, நல்லா இள வயசுங்க. பாருங்க, இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா செஞ்சேரிமலை ஏரியாங்க. செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து வரலாங்க. அதே போல் இன்னொரு வழிங்க, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து வரலாங்க. நீ ரெண்டுமே நியரஸ்ட் தானுங்க. நல்ல ஒரு தோப்புங்க. நல்லா வாஸ்து பண்ணி நல்லா இருக்குதுங்க. நல்ல ஏழை வயசு மரம்ங்க. இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.